ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோடய ஒன் டே டெய்லி ரொட்டீன் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி ஆனியனும் தக்காளியும் சேர்க்காம மாங்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் செஞ்சுருக்கேன். மாங்காவும் முருங்கைக்காவும் கட் பண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக புளி தண்ணி வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு சட்டி வச்சுட்டு அதில் ஆயிலும் கடுகும் மட்டும் தாளிக்க போகிறேன். கடுகு தாளிச்சிட்டு கொஞ்சம் பெருங்காயம் போட்டுறணும். இது ரொம்ப அதாவது ஆனியன் கார்ல ஆனியனும் தக்காளியும் இல்லாமல் செய்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். வேலையும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் இதுக்கு. ஏன்னா ஆனியனும் தக்காளியும் கட் பண்ண தேவையில்லையா. இதுக்கு வந்து மாங்காவும் முருங்கைக்காவும் நான் ஒன்றாவே போட்டுட்டேன். மாங்காய் கொஞ்சம் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சு, லேசாக இல்லை. அதனால் நான் முருங்கைக்காவோடையே சேர்த்து வேக வச்சுட்டேன். தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். மாங்காய் கொஞ்சம் புளிப்பாக இருந்துச்சு அப்படின்னா புளி தண்ணி கொஞ்சம் நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இந்த மாங்காய் புளிப்பு இல்லை, அதனால தான் கொஞ்சம் நான் புளி தண்ணி இதில் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துருக்கேன். உங்கள் இஷ்டம்தான், அதை பார்த்துட்டு கூடவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் வேக வச்ச பருப்பு எடுத்து சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. பருப்பு பருப்போடு சேர்ந்து காய் கொதிக்கும் போது கொஞ்சம் கெட்டியாக கிடைக்கும். ஏன்னா இதில் இதில் வந்து நம்ம வேறு வெங்காயம் தக்காளியெல்லாம் எதுவுமே சேர்க்கல இல்லையா, அதனால் கொஞ்சம் பருப்பு நான் இதில் ஜாஸ்தியாக தான் போட்டிருக்கேன். அதோட புளி தண்ணியும் சேர்த்து கொதிக்க வச்சிட்ருக்கேன். கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் சாம்பார் பொடி, சாம்பார் தூள் போட்டிருக்கேன். சாம்பார் தூள் போட்டுட்டு இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். இது எனக்கு என்னவோ இதில் வேலை ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியும். சாம்பார் தூளும் போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு இதில் கொஞ்சம் நான் சுகர் ஆட் பண்ணுறேன். கரும்பு சர்க்கரை தான் ஆட் பண்ணுறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும் இந்த சர்க்கரை ஆட் பண்ணும்போது. நான் மற்ற மற்ற சாம்பாருக்கெலாம் எதுக்கும் நான் ஆட் பண்ண மாட்டேன். இதுக்கு தான் கொஞ்சம் மாங்காவோட மாங்காவோட புளிப்பு, அப்புறம் அந்த சர்க்கரையோட இது, புளி தண்ணியோட இது எல்லாம் சேர்ந்து என்ஹான்ஸ் ஆகும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதில் கொஞ்சம் நிறைய தான் ஆட் பண்ணியிருக்கேன். அப்படியுமே எனக்கு அவ்வளோவா ஸ்வீட்டாக இருந்த மாதிரி தெரியல. அப்புறம் அதோட கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கேன். அது என்னென்னா கொஞ்சம் கெட்டி கொடுத்த மாதிரி இருக்கும், அதுக்காக தேங்காவை அரைச்சி ஊற்றிருக்கேன். அரைச்சி ஊற்றிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி மட்டும் போட்டுட்டு சாம்பார் இறக்கி வச்சாச்சு. இது வந்து முட்டைக்கோஸ் வந்து கட் பண்ணிவிட்டு சாலட் மாதிரி போட்டிருந்தேன். நீங்கள் இதோட கேரட்டு, கேப்சிகம் எது இருந்தாலும் போட்டுக்கலாம். என்கிட்ட வந்து அன்றைக்கி கேரட் கேரட் கேப்சிகம்லாம் இல்லை, முட்டைக்கோஸ் மட்டும் இருந்தது. அதனால் அதை நல்லா ஸ்ல தின்னாக ஸ்லைஸ் பண்ணிவிட்டு அதோட அதோட லெமனும் கொத்தமல்லி உப்பு சேர்த்து சாலட் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி லன்ச் பாக்ஸ்க்கு பேக் பண்ணுறதை காட்டலை நான். அதுக்கப்புறம் ஃபுல்லாக இந்த மாதிரி கிச்சனை க்ளீன் பண்ணிவிட்டு வச்சா தான் எனக்கு திருப்தியாகவே இருக்கும். இது வந்து அமேசானில் நூறுரூபாய்க்கு வாங்கினது. இது ஊதுபத்தி வைக்கிறது. இது வச்சாக்கா கொஞ்சம் வந்து புகை படியாமல் இருக்கும், செவுருலலாம் அந்த கருப்பு கருப்பாக ஆகிறது இல்லாமல் இருக்குங்கிறதுக்காக இது வாங்கினேன். நிஜமாவே இது ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ரொம்ப ஒர்த்து, சூப்பராக இருந்தது. இது வெள்ளிக்கிழமை பூஜை முடிச்சுட்டு இந்த வீடியோ எடுத்தேன். ரொம்ப பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது.
அந்த பூவெல்லாம் கலர் கலராக, எப்பயுமே நம்ம பூவை வந்து கலர் கலராக வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். செவ்வந்தி பூ, ரோஸு அப்படி மாற்றி மாற்றி கலர் கலராக வச்சோம்னா நல்லாயிருக்கும். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன்.